ஆ ஆமா.
எத்தனையோ தெய்வங்கள் இருக்கலாம், எத்தனையோ ஆலயங்கள் இருக்கலாம்.
ஆ
நமக்கு கண் கண்ட தெய்வம்னா யாரு?
கண்கண்ட தெய்வம்னா அம்மா தான், தாய் தந்தை தான்.
நமது தாய் தந்தை தானே. அவங்களுக்கு ஒரு வசந்ததொரு வணக்கத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை சீக்கிரமா கதைக்கு போவோம்.
ஆமா, கண்டிப்பா.
பத்து மாசம் என்ன சுமந்தி பெத்து எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
ஆ ஆமா.
எத்தனையோ தெய்வங்கள் இருக்கலாம், எத்தனையோ ஆலயங்கள் இருக்கலாம்.
ஆ
நமக்கு கண் கண்ட தெய்வம்னா யாரு?
கண்கண்ட தெய்வம்னா அம்மா தான், தாய் தந்தை தான்.
நமது தாய் தந்தை தானே. அவங்களுக்கு ஒரு வசந்ததொரு வணக்கத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை சீக்கிரமா கதைக்கு போவோம்.
ஆமா, கண்டிப்பா போலாமே போலாமே.
போலாமா? ஆள் பத்து மாசம் என்ன சுமந்தி பெத்து எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஊரத்தத்தை எல்லாம் ஆளா தந்தி பொத்தி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
அம்மா நான் சும்மா இல்லேடா,
அவ இல்லேன்னா யாரும் இல்லடா.
சொர்க்கம் தந்த பூமி பூமி,
என்ன தாங்கி கொண்ட சாமி சாமி
பெத்தவனே மறந்தா
இவன் செத்தவனே தாண்டா,
உத்தமனே நினைச்சா,
அவ உத்தமனே தாண்டா.
அம்மா நான் சும்மா இல்லேடா,
அவ இல்லேன்னா யாரும் இல்லடா.
பெத்து எடுத்தவாதான் என்னையும் தத்து கொடுத்து போட்டா.
பெத்த கடனுக்குத்தா என்ன வெட்டு வட்டிய கட்டி போட்டா.
பெத்தவ மனசு பித்தாச்சு, பிள்ளையும் மனசு என்னாச்சு, முறிஞ்சு போன வில்லாச்சு.
ஆத்தாணி இல்லை என்ன ஆதரிக்க யார் இருக்கா?
ஆதரிக்க புது சேலை
புது சேலை வாங்கி வந்தேன் உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா.
புது சேலை வாங்கி வந்தேன் நான் புதைச்ச இடம் பார்ப்பதற்கா.
எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் முழிக்க எங்க போய் தேடுவனம்மா பட்டகடனே நான் நடக்க.
நான் எங்கே போய் தேடுவேனம்மா பட்டகடனே தான் உழைக்க.
நான் கண்ட கனவுலே நம்பவன இருந்தது.
அந்த வன இல்லையனா அப்புறம்தான் தெரிஞ்சது.
கஷ்டப்பட்ட காலத்திலோ கலகலன்னு சிரிச்ச,
நான் கஷ்டப்பட்ட காலத்திலும் கலகலன்னு சிரிச்சே.
கந்தாங்கி சிலையில என் கண்ணீரை தொடச்ச.
ஓ கண்டாங்கி சேலையில தான் கண்ணீரை தான் தொடச்சு.
சும்மாட்டுக்கரையோரம் தண்ணி கூடம் தான் இருக்கும், அம்மாவோ இடுப்பு மேல அப்ப கூட நான் இருப்பேன். என்ன சுமையா நினைக்காம ஒரு சுகமா நினைச்ச, என்ன சுமையா நினைக்காம ஒரு சுகமா நினைச்ச. உன்னோட மணி மேல தலசாக்க வேணும் அம்மா, அப்படியே செத்தரலாம் அந்த நேரம் தோணும் அம்மா. உன்னை வரமா நினைச்சே உள்ள புறமா தெளிச்சேன், உன்னை வரமா நினைச்சேம்மா உள்ள புறமா தெளிச்சேம்மா.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆத்தாணி இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சிலை வாங்கி வந்தே உன்னை புதச்ச இடம் பார்ப்பதற்கா.
ஆத்தாணி இல்லையனா ஆதரிக்க யாரு இருக்கா? புது சிலை வாங்கி வந்தேன் புதச்ச இடம் பார்ப்பதற்கா.
எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் முழிக்க, எங்க போய் தேடுவேன் அம்மா பட்டகடனே நான் நடக்க.
நீ எங்க போய் தேடுவ நம்மா பட்ட கடனே தான் துளைக்கு.
நான் எங்க போய் தேடுவேன் அம்மா பட்டகடனே நான் நடக்க.
நான் கண்ட கனவுலே நம்பவன இருந்தது, அந்தவனி என்று அப்புறம்தான் தெரிந்தது.
நான் கண்ட கனவுலே நந்தவன எரிஞ்சது, அந்தவன இல்லையனா அப்புறம்தான் தெரிஞ்சது.
நான் கண்ட கனவுலே நந்தவன இருந்தது, அந்தவனி என்று அப்புறம்தான் தெரிந்தது. நான் கஷ்டப்பட்ட காலத்திலோ கலகலன்னு சிரிச்ச,
நான் கஷ்டப்பட்ட காலத்திலும் கலகலன்னு சிரிச்சே.
நான் கஷ்டப்பட்ட காலத்திலோ கலகலன்னு சிரிச்ச, கந்தாங்கி சிலையில என் கண்ணீரை துடைச்ச.
அம்மா கண்டாங்கி சிலையில தான் கண்ணீரை தான் தொலைச்சே.
ஆத்தாணி இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சிலை வாங்கி வந்தேன் உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா. கடைசி மூச்சு நிற்கிறப்போ என்ன தாயில் நினைச்சு கலங்கிடுவா பிள்ளைன்னா சாவ கூட மறைச்ச.
கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்னதை நினைச்சு அழங்கிடுமா பிள்ளைன்னு சாவ கூட நினைச்சு.
கடைசி மூச்சு நிற்கிறப்போ என்ன தாயை நினைச்ச கலங்கிடுவான் பிள்ளைன்னா சாவ கூட மறைச்ச. திருநீர் பூசினக்கை திருநீராய் போனதோ, திருநீர் பூசுனக்கை திருநீராய் போனதோ, திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கு போனதோ.
போனதோ திரும்பி வந்து பாக்குறப்ப தெய்வம் எங்கே போச்சுதோ.
நான் திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கு போனதோ. என்ன போல பாவி யாரோ மண்ணில் வந்து பொறக்கல, என்ன போல பாவி யாரோ மண்ணில் வந்து பொறக்கல, கொள்ளி வைக்கும் கொடுப்பனையும் எனக்கு அங்கே கிடைக்கல.
கொல்லி வைக்கும் கொடுப்புனதான் எனக்கு கூட கொடுக்கலே.
கொள்ளி வைக்கும் கொடுப்பனையும் எனக்கு அங்கே கிடைக்கல. திருநீர் பூசுனக்கை திருநீராய் புனத்தோ, திருநீர் பூசுனக்கை திருநீராய் போனதோ, திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கு போனதோ.
திரு நகை நான் திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போச்சுதோ.
ஆரே ராராரு ஆரி ராரிரோ ஆரி ராராரு ஆரி ராரிரோ ஆரி ராராரு ஆரி ராரிரோ ஆரி ராரார் ஆரி ராரிரோ.
ஆரோ ஆரிராரிரோ.